Hi, this is Value Updates YouTube channel. எக்ஸ்க்ளூசிவாக வந்து சட்டத்தை வந்து நம்ம மக்களுக்கு கற்பித்து கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம். உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் சட்டம் வந்து புரியும் உங்களுக்கு. நான் இந்த ஒரு பதிவு போட்டாலும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாஸில் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்கள் மூலமாக வந்து மக்கள் சட்டத்தை அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸு. அதாவது ஹஸ்பண்ட் இறந்து விடுகிறார், அவருடைய அப்பா அதாவது மாமனாரும் இறந்து விடுகிறார். அப்படிங்கும்போது விடோவாக இருக்காங்க. எந்த ஒரு உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறார் மருமகள். அதாவது மாமனார் இறந்துடுறாங்க, கணவர் இறந்துடுறாங்க. இந்த நேரத்தில் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கூட்டு குடும்ப சொத்து, அதாவது மாமனாருடைய கூட்டு குடும்ப சொத்துலேருந்து மெயின்டெனன்ஸை வந்து கேட்க முடியுமா அப்படிங்கிறது தான் வந்து வழக்கு. இந்த வழக்கு வந்து நீதிபதி அனில் கேதர்பால் மற்றும் நீதிபதி ஹரிஸ் வைத்தியநாதர் அவர்களின் டிவிஷன் பெஞ்சில் வந்து ஹைகோர்ட்டில் நடந்த வழக்கு. இந்த வழக்கை நம்ம வந்து பார்க்கலாம், என்ன சொல்லியிருக்காங்க உயர் நீதிமன்றத்தில் டிவிஷன் பெஞ்சில் அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு விதவை மருமகள், அதாவது தனது மாமனார் மற்றும் தனது கணவர் வந்து இறந்த பிறகு அவரது மாமனாரின் சொத்தில் இருந்து, குறிப்பாக அவரது இணை சொத்தில் இருந்து பராமரிப்பு கோர உரிமை உண்டா என்று டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்திருக்கிறது. அதாவது மாமனாருடைய இணை சொத்துல வந்து மெயின்டெனன்ஸ் வந்து மருமகள் கேட்க முடியுமா? ஏனென்றால் மாமனாரும் இறந்து விட்டார், அவருடைய கணவரும் இறந்து விட்டார். இப்போ யார் அவங்களுக்கு வந்து இதாக இருப்பாங்க அப்படிங்கிறது. இந்த டெல்லி உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் வந்து பராமரிப்புக்காக கோரிக்கை என்பது மாமனாருக்கு இருக்கிறது என்றும் இருக்கும் என்றும் ஒரு சட்டப்பூர்வ உரிமை என்றும் வந்து உயர்நீதிமன்றம் டெல்லி டிவிஷன் பெஞ்ச் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் அவரது சொத்துக்கு எதிராக செயல்படுத்தப்படக்கூடிய என்றும் கூறி குடும்ப நீதிமன்ற உத்தரவை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது குடும்ப நீதிமன்றம் வந்து இல்லை முடியாதுன்னு சொன்னதை வந்து ரத்து பண்ணி வந்து அவர் மாமனாருடைய சொத்துல இருந்து மெயின்டெனன்ஸ் வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய வழக்கு பின்னணியை பார்க்கலாம். மேல்முறையீட்டாளர் வந்து சார்பாக வந்து மூத்த வழக்கறிஞர்னா திரு விகாஸ் சிங் வந்து ஆஜராகியிருக்காங்க இந்த வழக்கில். பிரதிவாதி சார்பாக வந்து மூத்த வழக்கறிஞர் திரு பராக்கும் மற்றும் வந்து மூத்த வழக்கறிஞர் திருதீப் ஆகியோர் வந்து ஆஜராகியிருக்காங்க இந்த வழக்கில். வழக்கில் பின்னணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கில் வந்து சாகேத் தென்கிழக்கு மாவட்ட குடும்ப நீதிமன்றத்தை ஆகஸ்ட் 27, 2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து விதவை மருமகள் தாக்கல் செய்த மேல்முறையீடு இலிருந்து மேல்முறையீட்டாளரின் கணவர் சார்பாக 2/2023 அன்று இறந்தார் என்றும், அவரது மாமனார் டிசம்பர் 27, 2021 அன்று முன்னதாகவே, கணவருக்கு முன்னதாகவே இறந்து விட்டார் அப்படிங்கிறதும் கூறப்படுகிறது. மேல்முறையீட்டாளர் வந்து இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் 1956, அதாவது ஹிந்து அடாப்ஷன் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் வந்து பிரிவு 19, 21, 22 மற்றும் 23இன் கீழ் வந்து ஜீவனாம்சம் கோரி மனு தாக்கல் செய்தார். குடும்ப நீதிமன்றம் அவரது மனுவை வந்து சட்டத்தின் பிரிவு 22இன் கீழ் பராமரிக்க முடியாதது என்று கூறி தள்ளுபடி செய்திருக்கிட்டது. பின்னர் வந்து அவர் வந்து என்ன செய்தார்னா, மேல்முறையீட்டாளர் இந்த பணி நீக்கத்தை, அதாவது இந்த வழக்கின் நீக்கத்தை எதிர்த்து டெல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு வந்து தொடர்ந்தார். அது என்ன சொன்னாங்க அப்படின்னா, தனது மாமனார் மறைவுக்கு பிறகு விதவையாகும் மருமகள் வந்து தனது இறந்த மாமனாரின் கூட்டு சொத்திலிருந்து பெறப்பட்ட சொத்திலிருந்து பராமரிப்பு கோர உரிமை உள்ளதா என்பதுதான் உயர்நீதிமன்றத்தின் முன் உள்ள முக்கிய சட்ட கேள்வி அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிவிச்சுக்கிறோம். ஹமாவின் நீதிமன்ற பகுப்பாய்வு மற்றும் விளக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை வந்து தீர்ப்பதற்காக 1956ஆம் ஆண்டு இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் தொடர்புடைய விதிகள் குறித்து உயர்நீதிமன்றம் விரிவாக வந்து பகுப்பாய்வு செய்தது. அதில் பிரிவு 19 விதவை மருமகளின் பராமரிப்பு சம்பந்தமாக இதில் வந்து பேசப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து முதலில் வந்து பார்த்தீங்கன்னா Hindu Adoption and Maintenance Act பிரிவு 19ஐ ஆய்வு செய்தது. பிரிவு 19 உட்பிரிவு 1 வந்து ஒரு விதவை மருமகளுக்கு தனது மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு கோருவதற்கான சட்டப்பூர்வ உரிமையை வழங்குகிறது என்று அது குறிப்பிட்டது, அதாவது உயர் நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச். இருப்பினும் வந்து பிரிவு 19 உட்பிரிவு 2 வந்து இந்த கடமையின் மீது ஒரு முக்கியமான கட்டுப்பாட்டை வைக்கிறதுன்னும், இந்த விதி வந்து மாமனாரின் பொறுப்பை அவரது கூட்டு சொத்தின் அளவிற்கு மட்டுமே கட்டுப்படுத்துகிறதுன்னும் என்று தீர்ப்பு வந்து கூறுகிறது. மாமனாரிடம் கூட்டு சொத்து இல்லை என்றால் மருமகளுக்கு அவரது சுயமாக சம்பாதித்த சொத்துக்களில் இருந்து பராமரிப்பு பெறுவதற்கு எந்த நடைமுறை படுத்தக்கூடிய உரிமையும் இல்லை என்று நீதிமன்றம் வந்து தெளிவுபடுத்துகிறது.
இது வந்து முக்கியமான ஒன்று. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மாமனாருடைய கூட்டு சொத்து இருந்தால் அதில் இருந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாம், அவருடைய சொந்த சொத்தாக இருந்தால் அதில் வந்து நம்ம தலையிட முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லப்படுது. ஆனால் கூட்டு சொத்து இருப்பதுடன் இப்போ வந்து இதில் வந்து நிரூபிக்கப்படுகிறது இந்த வழக்கில். பிரிவு 21 மற்றும் 22 சார்ந்திருப்பவர் பற்றிய சம்பந்தமான இந்த வழக்கில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், பின்னர் என்ன நடந்ததுன்னா, பின்னர் அமர்வு வந்து பிரிவு 21ஐ நோக்கி திரும்பியது, அதாவது அதை பகுப்பாய்வு செய்தது. இது சார்ந்திருப்பவர்களை வரையறுக்கிறது என்றும் பிரிவு 21ல 7 உட்பிரிவு வரையறையில் அவரது மகனின் விதவையை அவரிட வெளியிடப்பட்டதாய் உள்ளடக்கியதாக நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டது. இந்த விதி வந்து ஒரு விதவை மருமகள் தனது கணவரின் சொத்து அல்லது தனது சொந்த வளங்களிலிருந்து தன்னை பாதுகாக்க முடியாத பட்சத்தில் தனது மாமனார் சொத்திலிருந்து பராமரிப்பு கோர உரிமை அளிக்கிறது என்று நீதிமன்றம் வந்து கண்டறிந்தது. அதாவது ஒரு விதவை அவருடைய கணவருடைய சொத்து எதுவும் இல்லை, அவருக்குன்னு எதுவும் இல்லை, அந்த விதவைக்கும் அவரால் வந்து பராமரிக்க முடியவில்லை என்றால் மாமனார் இறந்திருந்தாலும் அந்த கூட்டு சொத்தில் இருந்து அவருக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க வந்து உத்தரவு வந்து பிறப்பிக்கலாம் அப்படிங்கிறத வந்து 21ல 7 வந்து ரோமன் லெட்டர் 7 வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது, அது வந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து டெல்லி உயர் நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்ச் வந்து கூறுது. அவரது மாமனார் சொத்திலிருந்தும் என்று சொற்சொடரின் முக்கியத்துவத்தை நீதிமன்றம் வந்து வலியுறுத்தியது. இந்த பிரிவில் வந்து பயன்படுத்தப்படும் டேம், அதாவது ஒரு மொழி டேர்ம்ஸ் வந்து ஒரு விதவை மருமகள் தனது மாமனார் சொத்திலிருந்து பராமரிப்பு கோர உரிமை உண்டு என்பதை குறிக்கிறது என்று உயர்நீதிமன்றம் வந்து கூறுகிறது. அவரது மாமனார் சொத்திலிருந்து என்ற வெளிப்பாடு, அதாவது அந்த சொல் கூறப்பட்ட பிரிவிலிருந்து எழும் பொறுப்பு மாமனாருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாமல் அவரது சொத்துக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய கோரிக்கையாக நிலைத்திருப்பதை உறுதி செய்வதற்கான சட்டமன்ற நோக்கத்தை குறிக்கிறது என்று வந்து உயர்நீதிமன்றம் வந்து தெளிவுபடுத்துது. மேலும் Hindu Adoption and Maintenance Act பிரிவு 22 வந்து இறந்த இந்துவின் வாரிசுகள் அவர்கள் வந்து வாரிசாக பெறும் சொத்திலிருந்து சார்புடையவர்களை பராமரிக்க இது வந்து வெளிப்பாடாக பிணைக்கிறது என்று கூறுது உயர் நீதிமன்றம்.
பிரிவு 28, இடமாற்றம் பெறுவதற்கு எதிரான அமலாக்கம். சொத்து மாற்றம் இலவசமாக்கப்பட்டாலோ அல்லது உரிமை மாற்றம் பெறுபவருக்கு உரிமை குறித்து அறிவிப்பு இருந்தாலோ வந்து பராமரிப்பு உரிமை அமல்படுத்த முடியும் என்பதை உறுதி செய்யும் ஹிந்து அடாப்ஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் பிரிவு 28ஐயும் நீதிமன்றம் மேற்கோள் காட்டுகிறது. இந்த வழக்கில் இடமாற்றங்கள் மூலம் ஏய்ப்பு செய்யப்பட்டாலும் கூட விதவையின் சட்டப்பூர்வ உரிமை தொடர்ந்து செயல்படுவதை உறுதி செய்யும் என்றும் பாதுகாப்பாக இது செயல்படுத்தப்படுகிறது என்றும் நீதிமன்றம் வந்து கூறுகிறது. சட்டமன்ற நோக்கம் மற்றும் சமூக நலன் என்ன பார்த்தீங்கன்னா, உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்றால், இந்த தீர்ப்பு வந்து பாதிக்கப்படக்கூடிய நபர்களை பாதுகாப்பதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது முக்கியமாக ஒரு சமூக நல சட்டம் என்றும், அதாவது ஹிந்து அடாப்ஷன் மெயின்டெனன்ஸ் ஆக்டை வகைப்படுத்தியது விதவையான மருமகளின் உரிமைகளை வந்து மேம்படுத்தும் வகையில் அதன் விதிகள் விளக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் வந்து கூறியது. ஒரு ஆதரவற்ற விதவையான மருமகள் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக, குறிப்பாக அவரது மாமனார் ஒரு சொத்தை விட்டு சென்று சூழ்நிலையில் ஹிந்து அடாப்ஷன் மேரேஜ் ஆக்டின் பிரிவு 19 உட்பிரிவு 1இல் உள்ள வரதட்சணைகளை வந்து சாரி உள்ள வார்த்தைகளை குறுகிய அர்த்தத்தில் புரிந்து கொள்ள முடியாது என்று பெஞ்ச் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பிரிவு 19, 21, 22 மற்றும் 28இன் கூட்டு வாசிப்பு, அதாவது ஜாயிண்டாக வந்து நம்ம அதை வந்து கன்சிடர் பண்ணும்போது விதவை மருமகள் தனது மாமனாரின் சொத்துக்கு எதிராக பராமரிப்பு கோருவதை உறுதியாக நிறுவுகிறது என்று நீதிமன்றம் வந்து முடிவு செய்தது. பண்டைய இந்து காலங்களில் ஒரு தார்மீக கடமையாக இருந்ததையும் இது வந்து சட்டப்பூர்வ சட்ட கடமையாக மாற்றியதையும் வந்து டெல்லி உயர் நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்கிறது. இது முக்கியமான ஒரு வழக்கு. அதாவது கணவரும் இறந்து விட்டார், அவருடைய மாமனாரும் இறந்து விட்டார். அவரால் வந்து விடோவால் வந்து எந்த ஒரு பராமரிப்பும் செய்ய முடியவில்லை அவருக்கே. அதனால் வந்து கணவருக்கு வந்து சொத்து வந்து எந்த சொத்தும் இல்லை அவர் பெயரில். அதனால் மாமனாரினுடைய கூட்டு குடும்ப சொத்திலிருந்து அவர் வந்து அவருடைய மெயின்டெனன்ஸ், அதாவது அவரை பராமரிப்பதற்கு அவர் கேட்கும் தொகையை வந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து டெல்லி உயர் நீதிமன்றம் உறுதி பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசமான வழக்கு அப்படின்பதால் நம்ம வந்து இதை வந்து இதில் வந்து காணொலியில் பதிவு செய்கிறோம். நம்மளுடைய Value Updates சட்ட விழிப்புணர்வு வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா social medias, groups, Instagrams, Facebook, Twitter எல்லா இதுலேயும் வந்து பதிவிடுங்கள். அவங்க மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.